தம் மீது எழுப்பப்படும் விமர்சனங்களை உள்வாங்கி அதில் தவறு இருந்தால் திருத்திக் கொள்வேன் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலின் சென்னை மெரினா கடற்கரையில் அண்ணா மற்றும் கருணாநிதி நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். அப்போது அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், டி ஆர் பி ராஜா, சேகர் பாபு, கணேசன், மெய்யநாதன், மூர்த்தி, பெரிய கருப்பன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய உதயநிதி, துணை முதலமைச்சர் என்பது பதவியல்ல, அது பொறுப்பு என்பதை உணர்ந்து செயல்படுவேன் என்றார். தம் மீது எழுப்பப்படும் விமர்சனங்களை உள்வாங்கி அதில் தவறு இருந்தால் திருத்திக் கொள்வேன், மக்களுக்காக உழைக்க முதலமைச்சர் தனக்கு வாய்ப்பு கொடுத்திருப்பதாகவும் உதயநிதி குறிப்பிட்டார்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு ப- பதவி கிடையாது, இதுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு கூடுதல் பொறுப்பு. அஹ், நிறைய பேர் நேற்று இரவுலேருந்து நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல தலைவர்கள், அமைச்சர்கள்லாம் வா வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த விமர்சனங்களையும் நான் உள்வாங்கிக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய பணிகள் மூலமாக அந்த விமர்சனங்களுக்கு ஒரு தக்க ஒரு பதில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏற்கனவே இந்த அமைச்சராகி பொறுப்பை இப்போ அஹ், இந்த இரண்டு வருடங்களாக என்னுடைய பணிகளை செஞ்சிட்ருக்கேன். இது இன்னும் ஒரு ப- கூடுதல் பணி தான். ஆனால் இதையும் தலைவருடைய வழிகாட்டுதலின் பேரில் மூத்த அமைச்சர்கள், அமைச்சர் பெ- பெருமக்கள் அவங்களுடைய ஒத்துழைப்போடு இதையும் சிறப்பாக செய்வேன் நான் எனக்கு நம்பிக்கை இருக்குது. வருகின்ற விமர்சனங்களை நான் வந்து வரவேற்கிறேன். அதை நான் உள்வாங்கிக் கொண்டு என்னுடைய பணிகளை அது அதன்படி சிறப்பாக அமைச்சுக்க நான் முயற்சி பண்ணுறேன். நன்றி.
இதனிடையே உதயநிதி ஸ்டாலின் சென்னை கோபாலபுரத்தில் உள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் தனது தாத்தாவுமான கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருக்கு அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து சென்னை சிஐடி காலனியில் உள்ள கனிமொழியின் வீட்டிற்கும் சென்று கருணாநிதியின் உருவப்படத்திற்கு உதயநிதி ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். உதயநிதிக்கு கனிமொழி சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.